ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் செய்யலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வந்து 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்த பிறகு வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 4 திரி சேர்த்து வதக்கிடுங்க. கூடவே தக்காளி சேர்த்து மறுபடியும் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு மறுபடியும் வதக்குங்க. நம்ம இதில் வந்து ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காய், கத்தரிக்காய், முருங்கைக்காயை சேர்த்து அதில் வந்து தண்ணீர் கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வந்து 1 கப்பு பழுத்தம் பருப்பு நல்லா வேக வச்சுருக்கிறோம். அந்த பழுத்தம் பருப்பை நல்லா மசிச்சுட்டு அதில் நம்ம வேக வைத்த காயெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேகட்டும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போது புளிக்கரைசலை சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு நாம் கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி சேர்த்துடுங்க. இப்போ சூப்பரான மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் sambar ready. Friends, please subscribe my channel. நன்றி, வணக்கம்.